ஹலோ கைஸ், இதுதான் இருக்கிறதுலே துபாயிலேயே மிகப்பெரிய ஒரு ஃபிஷ் மார்க்கெட் இதுதான். இங்க எல்லா நாட்டு ஃபிஷ்ஷும் இங்க கிடைக்கும் உங்களுக்கு. இங்க ABCDன்னு இதே மாதிரி நம்பர்ஸ்ல போட்டு நிறைய கடைங்க வரிசலா இருக்கும். ஒன்று ஒன்றும் மேக்சிமம் 500 கடைக்கு மேல இங்க இருக்கு. சூப்பரா இருக்குங்க. சுறா, சின்ன சுறா நல்லா இருக்கு. பால் சுறாங்கிறாங்க. இது பால் சுறா அப்படியே மெது மெதுன்னு இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. செம்ம டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்ம ஊர்ல சொல்லுவாங்க கிங்ஃபிஷ், இங்கேயும் கிங்ஃபிஷ் தான் சொல்லுவாங்க. இந்த கிங்ஃபிஷ் வந்து இங்க 35 கிராம், நம்ம ஊர் காசுக்கு 808 ரூபா வருது இதோட ரேட்டு. நல்லா இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு. ரொம்ப பெருசா இருக்கு, எடுக்க முடியாது. இங்க கட் பண்ணி வச்சிருக்காங்க அவங்க வந்து டீட்டெயிலாக காட்டுறதுக்காக, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு. பாருங்க, பிளட் அப்படியே ரெட் கலர்ல அப்படியே இருக்கு, நல்லா இருக்கு, பெருசா. कितना केजी आएगा ये?
ये तकरीबन 6 किलो आएगा, 6 किलो।
भाई ये क्या फिश है भाई? सलोमन। இது 45 திராம்ஸ் சலோமோன். கட் பண்ணி சூப்பராக வச்சிருக்காங்க, எல்லாருக்குமே கொடுக்குற மாதிரி தான். 1 கிலோ 2 கிலோன்னு எடுத்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கட் பண்ணி கட் பண்ணி இருக்கு, முள்ளே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுதான் இங்கே இருக்கிற ஃபேமஸ், நல்லா டேஸ்டாவாக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்து பார்த்ததுலேயே மிகப்பெரிய ஃபிஷ் தான். அது ஆஃப் கட் பண்ணிட்டாங்க. செம்ம பெருசு, நல்லா பெருசா இருக்கு. இங்க இப்ப ஃபிஷ் வாங்குறது மட்டும் இல்ல, ஃபிஷ் வாங்கிட்டா அதுக்கு கட் பண்ற இடமும் இருக்கு. 5 கிராம் கொடுத்துட்டா இங்க கட் பண்ணிக்கலாம். அங்கதான் நம்ம போயிட்டு இருக்கோம். இங்க வந்து ஃபிஷ்ஷை கொடுத்துட்டு நீங்க அப்படியே கட் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வாங்கிட்டு இங்க வெயிட் பண்ணா இதே மாதிரி டோக்கன் நம்பர் வரும். ரெடின்னு வந்துச்சுன்னா நீங்க போயிட்டு இந்த இடத்துல போய் வாங்கிக்கலாம் கவுண்டர்ல. எல்லாமே வெளிநாட்டுலேருந்து வந்த ஃப்ரெஷ்ஷாக வந்த ஃபிஷ்ஷு தான் இங்கே விற்பாங்க. நம்ம ஊரில் விற்கிறதுக்கும் இங்கே விற்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. ஒருத்தொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டால் போட்டுப்பாங்க. ஒரு ஸ்டால் இருக்கும், அது அவங்க ஃபிஷ்ஷு அவங்க அங்கே எடுத்துகிட்டு வந்து ஆர்டர் பண்ணி வச்சு அப்புறமா விற்பாங்க. அது ஃபுல்லாக ஐஸ் கட்டிலாம் வச்சு அவங்க வந்து எல்லாத்தையும் விற்பாங்க. இங்கே வாங்க வாங்கிக்கிங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃபிஷ்ஷுன்னு அப்படி சொல்லுவாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க வாங்கிப்பாங்க. பேரம் பேசலாம், விலை எவ்வளோ இருக்குது என்ன அப்படின்னு பேரம் பேசலாம். பேரம் பேசி அவங்க ஒன்று ஒன்றும் அவங்க வாங்கிட்டு போவாங்க. அப்படி பிடிக்கலன்னா இன்னொரு கடையில் போயிட்டு பேரம் பேசி வாங்கலாம். எல்லா கடையிலையும் ஒரே ரேட் இருக்காது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட்டில் தான் இங்கே இருக்குது. வாங்க பார்ப்போம் வீடியோவில்.
இன்னைக்கு ஆனா செம்ம கூட்டமா இருக்கு. இன்னைக்கு ஃப்ரைடே, அதனால நல்ல கூட்டம் பயங்கரமா இருக்கு. எங்க பார்த்தாலும் ஒவ்வொரு இடத்துக்கும் எல்லாம் கூட்டமா குமிஞ்சு இருக்காங்க. ஒருத்தொருத்தவங்களும் பேரம் பேசி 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 வாங்கிட்டு இருக்காங்க. கடை ஃபுல்லா நிறைய பேர் ஒரு இடத்துல வாங்க மாட்டாங்க. ஒரு ஒரு கடையில போயிட்டு கேட்டு அப்புறமா தான் ஃபைனலா வந்து எங்க கம்மியா இருக்கோ அங்க போயிட்டு வாங்குறாங்க. வித்தியாச வித்தியாசமான ஃபிஷ்லாம் இங்க பார்க்கலாம்.
علي سمك سلمون. سلمون بابا.
भाई एक नाम क्या है भाई?
कौन सा वाला?
ये
ये वाला मसल बोलता है, मसल।
ओ मतलब उसमें कुछ है वो अंदर में?
हाँ, मीट होता है ना।
ये हाँ, இது தெரியும் கனவா, நம்ம ஊரு கனவா. ஆளு வாங்கி தள்ளுறாங்கப்பா ஒன்று ஒன்று போட்டு. அதான் பாயிண்ட் ஆஃப்ல வெயிட் போட போறாங்க. அவ்வளோதான், ஒரு பேக்கு கொடுத்துட்டா அதில் வெயிட் போட்டுருவாங்க. அப்படியே வெயிட் போட்டு ஸ்டிக்கர் அடிச்சு கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக ஹெட் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி குமிச்சு வச்சிருக்காங்க பயங்கரமா. அதே மாதிரி சைஸ் வாரியா வந்து கட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ரொம்ப பெருசா இருக்குல்ல சலமு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஃபேமஸான விஷயம் இதெல்லாம்.
सालमोन बाबा,
भाई ये क्या भाई?
ये सालमोन का कबियार है।
சலமுக்கு ஓ எக் அண்டா. வித்தியாசமா இருக்குங்க, நான் பார்க்கவே இல்லை, இப்பதான் பார்க்குறேன். இதை சலமோன் அந்த உள்ற இருக்கிற முட்டைங்க, மீன் முட்டைங்க, இந்த ஃபிஷ்ஷோட முட்டை. सही है ना इसका फिश का वो बड़ा में आएगा इसका।
ये 1 किलो 350 ग्राम। هذا كم؟ هذا 150. 150. 50.
என்னம்மா சொல்றாங்க, இது 350 திராம் 1 kg. ஊருக்கு எவ்வளோ அமௌண்ட்டு? டிஸ்பிளேல பாருங்க எவ்வளோண்டு, அவ்வளோ ரேட்டுங்க இது.
ये 1 kg 350। इसको नींबू डाल के बस ऐसे खाना।
ஓகே, லெமன் டால் के दाल ठीक है। இதுல சேர்ந்து கிடைக்கிறது தான், அதனால தான் இதோட ரேட்டு அந்த அளவு விற்கிறாங்க. மருத்துவ குணம் உள்ளதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா?
இதெல்லாம் என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க இது என்னன்ட்டு. ஆனா நிறைய வித்தியாச வித்தியாசமா இருக்கு. அதாவது சோழி மாதிரி இருக்கு. சின்ன சின்ன சோழி சோழியா வச்சிருக்காங்க. என்னன்னு தெரியல. இது மாதிரி தான் விற்பாங்க. அவங்க வரவங்களை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு ஒன்று ஒன்று ரேட்டு சொல்லுவாங்க. ரேட்டை சொல்லி அவங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போவாங்க. இது கனவா நம்ம ஊர்ல இருக்கு, எனக்கு தெரியும், பார்த்துருக்கேன். ஓகே. அப்புறம் இது என்ன, அது வெறும் சோழியில இருக்கு. இது எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு தெரியல. கேட்டா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கேட்போமா? கேட்போமா? உங்களுக்கு தெரியுமா இதோட நேம்? இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க இதோட நேம் என்னன்ட்டு. ये नेम क्या है?
Oyster, oyster, oyster.
Oyster. वो क्यों oyster है यार? कैसे? हाँ, कैसे? बस कुकिंग नहीं कर सकता है। हाँ, ओके ओके। हाँ, नहीं है, नहीं नहीं।
चाहिए आपको ट्राई ट्राई करो, क्या मुश्किल है?
नहीं नहीं, नहीं சரி.
बहुत अच्छा है।
அது வந்து இதை லெமன் போட்டு அதில் போட்டு அப்படியே பச்சையாக சாப்பிடணும். குக்கிங் பண்ண வேணாங்கிறாங்க, நல்லதா உடம்புக்கு. இந்த ஃபிஷ்ஷை பாருங்க, ஜல்லி ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். கையில் தொட்டு பார்த்தாலே பயங்கரமாக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஜல்லி ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். இது வித்தியாசமாக இருக்கு. இதெல்லாம் என்னங்க இது? எனக்கு நேமே தெரியல. இதெல்லாம் பயங்கரமாக இருக்கு, சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு.